ஜெர்மனியின் பாடன்-வூர்ட்டம்பர்க் மாநிலம் குடும்பங்களுக்கு குறைவான விலையில் வீடுகளை வழங்குவதற்காக சிறப்பு சலுகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குடியிருப்பாளர்கள் தங்கள் வாழ்விடத்தை விட்டு பதினைந்து சதுர மீட்டர்கள் அல்லது அதுக்கும் குறைந்த சிறிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மாறினால் இந்த திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறலாம். இந்த உதவி மூவாயிரம் யூரோ முதல் ஏழாயிரம் யூரோ வரையில் இருக்கலாம். இந்த போனஸ் திட்டம் நகரங்கள் மற்றும் நகராட்சிகளின் விண்ணப்பத்தின் பேரில் வழங்கப்படுகின்றன. இது குடியிருப்பாளர்களை சிறிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மாற ஊக்குவிக்கிறது. குறிப்பாக பாடன் வுட்டம்பர்கில் உள்ள குடும்பங்கள் பொருத்தமான வீட்டு வசதியை கண்டறிவதில் உள்ள சிக்கல்களை இந்த திட்டம் நிவர்த்தி செய்கிறது. எனினும் வாடகை உயர்வினால் இந்த திட்டம் பாதிக்கப்படலாம் என குடியிருப்பாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. மறுபுறம் ஜெர்மனியின் நகரங்கள் சங்கம் இந்த முயற்சியை வரவேற்கிறது. இது வீட்டு சந்தையை எளிதாக மாற்றுவதற்கான முக்கிய வழிமுறையாகும். எனினும் இந்த முயற்சி நீண்ட காலத்தின் வெற்றி அளிக்குமா என்பது குறித்து நிபுணர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.